ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கிராம்பு ஏலக்காய் வச்சு ஒரு அருமையான வீடியோ பார்க்க போகிறோங்க. நம்மளுடைய உடல் நலத்தை மேம்படுத்துறதுல முக்கிய பங்கு வகிக்குது அப்படின்னா இந்த கிராம்பு ஏலக்காயும் வந்து நம்ம சொல்லலாம். இது பாரம்பரியமாக நம்ம சமையலில் பயன்படுத்திட்டு வந்துட்டு இருந்த மருத்துவ குணங்கள் கொண்ட ஒரு இயற்கையான பொருள் தான் இந்த ஏலக்காயும் கிராம்புங்க. இதை பற்றி நம்ம ஒரு சூப்பரான வீடியோ பார்க்க போகிறோம். இந்த ஏலக்காயில் நம்ம உடம்புக்கு தேவையான அனைத்து விதமான ஊட்டச்சத்துக்களும் இருக்குது. ஒரு ஏலக்காய் வாயில் போட்டு மென்னாலே போதுங்க, ரத்த அழுத்தத்தை வந்து கட்டுப்பாட்டில் வந்து வச்சுக்கிடும். ரத்த அழுத்தம் உள்ளவங்க டெய்லியும் வந்து ஒரு ஏலக்காயை சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. ரத்த அழுத்தம் கண்ட்ரோலுக்கு வந்துடும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா மன அழுத்தத்தையுமே போக்கக்கூடியதான் அந்த ஏலக்காய். மன அழுத்தத்துக்கு நீங்கள் ஒரு ஏலக்காயை வாயில் போட்டு மென்னாலே போதுங்க, மனசு எவ்வளோ பாரமாக இருந்தாலும் அது வந்து அப்படியே சாந்தமாயிரும். அடுத்தது பார்த்திங்கன்னா சுவாச பிரச்சனைகளை வந்து போக்கக்கூடியது ஏலக்காங்க. சுவாச பிரச்சனை, அப்புறம் ஜலதோஷம், இருமல், மூக்கடைப்பு, ஆஸ்துமா, இந்த மாதிரி சுவாச கோளாறுகள் உள்ளவங்க அதுக்கு நீங்கள் ஏலக்காய் சாப்பிட்றது ஒரு நல்ல ஒரு தீர்வை கொடுக்குங்க. தொடர்ந்து விக்கல் வந்தாலுமே ஏலக்காய் சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. ஏலக்காய் சாப்பிடும்போது உங்களுக்கு விக்கல் வந்து நின்றும். ஏலக்காயில் நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. இதில் இருக்கக்கூடிய நார்ச்சத்து ஜீரணம் உறுப்புகளை வந்து சிறப்பாக செயல்பட வைக்குங்க. கொஞ்சம் வயதாகிடுச்சு அப்படின்னாலே ஜீரணம் ஆகிறதுக்கு கொஞ்சம் லேட்டாகும். ஏன்னா உறுப்புகள் வந்து கொஞ்சம் லேட்டாக தான் வந்து செயல்பட ஆரம்பிக்கும். அந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் ஏலக்காய் எடுத்துக்கிடும் போது நல்லபடியாக வந்து உங்களுக்கு ஜீரணம் ஆயிருங்க. அடுத்து கர்ப்ப காலத்தில் பார்த்திங்கன்னா பெண்களுக்கு வரக்கூடிய வாந்தி, குமட்டல், அஜீரண கோளாறு இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து ஏற்படும். இது எல்லா பெண்களுக்கும் ஏற்படக்கூடிய பொதுவான இயற்கையானது. ஏலக்காய் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த மாதிரி நேரத்தில் ஏலக்காய் எடுத்துக்கிடும் போது ஏலக்காயில் உள்ள மனம் வாந்தி குமட்டலை வந்து நிறுத்திடுங்க. பெண்களுக்கு அது மட்டும் இல்லை, பெண்களுக்கு இந்த மாதிரி விஷயத்தில் வந்து சரி பண்ணக்கூடியது இந்த ஏலக்காய். அதே மாதிரி ஆண்களுக்கும் பார்த்திங்கன்னா சிறப்பான பலனை தரக்கூடியது ஏலக்காங்க. ஏலக்காயில் பார்த்திங்கன்னா சினியோல் அப்படின்ற வேதிப்பொருள் இருக்குது. இது பாலுணர்வை வந்து தூண்டக்கூடியதுங்க. விரைப்புத்தன்மையை போக்கக்கூடியது. இரத்த ஓட்டத்தை சமநிலைப்படுத்தி விரைப்புத்தன்மையை வந்து அதிகரிக்கக்கூடியது. விந்து முந்துதல் பிரச்சனையை வந்து சரி செய்யும். நரம்பு தளர்ச்சியை சரி செய்யும். இதில் ஆன்டி பாக்டீரியல் வந்து நிறையவே இருக்குது. ஸோ வாய் துர்நாற்றத்தை வந்து போக்கும். வாய் துர்நாற்றம் வரும்போது ஏலக்காயில் வாயில் போட்டு வாய் நல்லா மென்று முழுங்கிட்டே அந்த சக்கையை வெளியில் துப்பிடுங்க, அந்த சாறுவே முழுங்கிருங்க. இந்த மாதிரி செய்யும்போது வாய் துர்நாற்றமே வராதுங்க. அடுத்து சர்க்கரை நோய் உள்ளவங்க சாப்பிட்டீங்க அப்படின்னா உடலில் அந்த இன்சுலின் சுரப்பை வந்து அதிகப்படுத்தும். அதில் விட்டமின் சி வந்து அதிகமாக இருக்குது இந்த ஏலக்காயில். இது உடலில் அந்த நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகப்படுத்தும். எந்த ஒரு நோயுமே நம்ம தொற்றாதவாறு வந்து பார்த்துக்கிடுங்க. கிராம்பில் இருக்கக்கூடிய சிறப்பு என்ன அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய காரத்தன்மையும் நறுமணம் தாங்க.
கிராம்புலையும் பார்த்தீங்கன்னா நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா சளி இருமலை வந்து போக்கக்கூடிய தன்மை கொண்டது இந்த கிராம்புங்க. தொண்டையில் பார்த்தீங்கன்னா ஏற்படக்கூடிய அந்த பிரச்சனைகளுக்கு வந்து நல்ல நிவாரணம் கொடுக்கக்கூடியது. அந்த சளி மழைக்காலம் பனிக்காலம் வந்துருச்சு அப்படின்னாலே சளி பிடிக்கும் இல்லையா, அந்த சளி இந்த இருமலெல்லாம் போக்கக்கூடிய தன்மை இந்த கிராம்புக்கு இருக்குதுங்க. கெட்ட பாக்டீரியாக்களை வந்து வெளியேற்றி சளியை வந்து வெளியேற்றக்கூடிய தன்மை அந்த கிராம்புக்கு இருக்குது. ஜீரண உறுப்புகளை பலப்படுத்தும். ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளான அந்த விந்து முந்துதல் பிரச்சனை, ஆண்மை சக்தியை அதிகரித்து விந்துக்களோட எண்ணிக்கையும் வந்து உயர்த்தி கொடுக்கும். விரைப்புத்தன்மையை அதிகரிக்கும். தாம்பத்திய உறவில் ஆர்வத்தை ஏற்படுத்தும். ஆணுறுப்புக்கு தேவையான ரத்த ஓட்டத்தை சீராக கொடுக்கும். மொத்தத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டுமே வந்து ஆண்மை சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கொடுக்கும். அது போக நம்ம உடலுக்கு நல்ல ஒரு புத்துணர்ச்சியும் சுறுசுறுப்பையும் கொடுக்கக்கூடியதுங்க. எப்பவுமே புத்துணர்ச்சியோடு இருக்கிறதுக்கு ரெண்டுமே வந்து ரொம்பவே வந்து நல்ல ஒரு நிவாரணம் கொடுக்கும். பல்வலி பிரச்சனைக்கு கிராம்பு ரொம்பவே நல்ல நிவாரணம் கொடுக்குங்க. எந்த பல்லு வலிக்குதோ, சூத்தப்பல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஒரே ஒரு கிராம்பை வந்து நல்லா மென்று அந்த சூத்தப்பல் இருக்கும் இல்லையா, அந்த சொத்தப்பல் அந்த அதில் அந்த கிராம்போட சாறை விட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் நேரத்தில் வந்து பல்வலி க்யூர் ஆயிருங்க. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.